Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாப்பா வந்து ஈரல், ஆட்டு ஈரல் வறுவல் கேட்டுச்சுங்க. அதனால் காலையில் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஈரலை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி மஞ்சள் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு. அப்போ தான் அந்த கவுச்சி வாடை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு. வானொலி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் மணக்க மணக்க செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றி சோம்பை போட்டு படப்படன்னு அவங்க பொரிஞ்சோடனே, கருவேப்பிலை போட்டு படப்படப்படன்னு பொரிஞ்சோடனே, காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா பிச்சு அதில் போட்டு, சின்ன வெங்காயத்தை போட்டு நறுக்கி போட்டு வதக்கு வதக்குன்னு எண்ணெயில் வதக்கி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு, அப்போ அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கு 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 வதக்குன்னு வதக்கிட்டு, நல்லா அந்த கொஞ்சம் வதங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் தூள் உப்பு, அந்த ஈரலுக்கு தேவையான தூள் உப்பையும் சேர்த்து விட்டு இருந்தாருங்க. மஞ்சள் தண்ணியில் ஊறிக்கிட்டு இருக்கு பாருங்க ஈரல். அப்படியே புளிஞ்சிட்டு ஈரல் மட்டும் எடுத்து போட்டுட்டு அந்த மஞ்சள் தண்ணியை கீழே ஊற்றிடலாம். அப்போ தான் அந்த கவுச்சி வடையே இல்லாமல் சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கிளறு கிளறு கிளறுன்னு கிளறி விட்டுட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சரியா? மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மல்லித்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு போட்டு அப்படியே கிண்டி விட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடணுங்க. தண்ணியே ஊற்ற வேணாம் ஈரலுக்கு. அவங்க ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷத்தில் வந்துடுவாங்க. தண்ணி ஊற்றினா சிம்மிலே வச்சா நல்லா தண்ணி விடுவாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. தட்டை போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் 2 வாட்டி திறந்து திறந்து கிண்டி விட்டு திறந்து பார்த்தா அடாடாடாடா வாசனை வாசனை தாங்க முடியலங்க. பாப்பா பக்கத்தில் வந்துட்டு, அம்மா இதுவே நல்லா இருக்குது, இன்னுமே என்ன பண்ண போறீங்கன்னுச்சு. அவ்வளோதான் பாப்பா, ஃபைனல் தான், ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணணும், டச் பண்ணணும்ல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க சூப்பராக ஈரல் ரெடி ஆயிடுச்சுங்க. 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. 2 வாட்டி திறந்து திறந்து கிண்டிக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் டச் என்ன பண்ண போகிறோம் அதில் அப்படின்னு சொன்னால், மிளகுத்தூள். நல்லா மிளகுத்தூளை போட்டுட்டு இறக்கி வச்சோன்னா அப்படி இருக்கும். மிளகுத்தூளை போட்டுட்டு கொத்தமல்லி தலையும் போட்டுட்டு கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், பச்சை கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக, அந்த கருவேப்பிலையும் போட்டு 2 கலரு கலரு எட்டிக்கி வச்சா பாப்பா தட்டிலே வச்சு சாப்பிட்ருச்சுங்க. அப்புறம் அந்த கிரேவியை சாதத்தில் போட்டு சாப்பிட்ருச்சு. சூப்பர்.